அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை 27/8/2025 விநாயகர் சதுர்த்தி. ஈசனின் புத்திரனாக பிறந்து முழுமுதற் கடவுளாக திகழ்ந்து அனைத்து உலகங்களையும் ரட்சிக்கின்ற நாயகனாக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய விநாயகர். பூதகணங்களுக்கும் மனித கணங்களுக்கு எல்லாம் அதிபதியாக விளங்குவதால் விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். தும்பிக்கையோடு இருப்பதால் தும்பிக்கையோன் என்று அழைக்கப்படுகிறார். தும்பிக்கையோடு சேர்த்து 5 கரங்களை உடையதால் ஐங்கரன் என்று அழைக்கப்படுகிறார். அவருக்கு தான் எத்தனை பெயர்கள்: கணேசன், ஏகநந்தன், ஏரம்பன், விநாயகன், அங்குசதாரி, ஒற்றை கொம்பன், லம்போதரன், வக்ரதுண்டன், வரதன், மோதகப்பிரியன், வேழமுகத்தான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு நல்ல விஷயம் நம்ம செய்வதாக இருந்தாலும் முதல் மரியாதை நம்ம விநாயகருக்கு தான் கொடுக்கணும். ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சு தான் மற்ற சுபகாரியங்கள் என்ன விசேஷமாக இருந்தாலும் சரி, அப்பதான் அந்த விசேஷம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் முழு வெற்றியோடு நமக்கு நிறைவேறும் அப்படிங்கிறது காலம் காலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. மனிதர்கள் மட்டுமல்ல, தெய்வங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும், ரிஷிகள் முனிவர்கள் யார் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் முதல் மரியாதை பிள்ளையாரை நினைக்காம அவங்க எதையுமே ஆரம்பிக்க மாட்டாங்க. அப்படி பிள்ளையாரை மறந்து ஆரம்பிக்கக்கூடிய செயல்கள் அவர்களுக்கு தோல்வியையே கொடுத்திருக்கின்றன. அதனால பிள்ளையார் தான் அனைத்துக்குமான முழுமுதற் கடவுள். உலகத்திலேயே அதிகமான கோவில் இருக்கிற சந்து பொந்துல கூட பிள்ளையார் கோவில் இருக்காம இருக்காது. அத்தனை கோவில்கள் பிள்ளையாருக்கு நிச்சயமாக இருக்கும். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளை வருடத்துல ஒரு நாள், அவர் பிறந்த நாள், அவர் அவதரித்த நாளான பிள்ளையார் சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் வரக்கூடியது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி ஆரம்பித்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி முடிவடைகிறது. ஸோ ஆகஸ்ட் 26ஆம் தேதி என்ன கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியம் 2:21 மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 27 புதன்கிழமை 3:52 மணி வரைக்கும் இருக்குது. சூரிய உதயத்தின் போது ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை சூரிய உதயத்தின் போது சதுர்த்தி திதி இருப்பதால் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை தாங்க விநாயகர் சதுர்த்தி. இப்போ நிறைய பேர் மாலை நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடிய பழக்கம் இருக்கும். அவங்க ஆகஸ்ட் 26ஆம் தேதி கூட ஈவினிங் டைமில் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். 6 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் பிள்ளையார் வாங்கக்கூடிய பழக்கம் இருந்ததுன்னா நீங்கள் அந்த 6 to 9 Pillaiyar வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. இன்னும் சில பேர் இல்லைங்க, நாங்கள் காலை நேரத்தில் தான் வழிபடுறது வழக்கம் அப்படின்னா நீங்கள் புதன்கிழமை காலையிலேயே பிள்ளையார் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி நீங்கள் புதன்கிழமை ஆகஸ்ட் 27ஆம் தேதி நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாட போகிறீங்க. ஏன்னா முக்கால்வாசி பேர் அன்னைக்கு தான் கொண்டாட போகிறாங்க.
நீங்கள் பூஜை செய்ய வேண்டிய நல்ல நேரம், விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்ய வேண்டிய நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9:15, காலை 9:15 டு 10:15, 9:15 டு 10:15 காலை. அல்லது கௌரி நல்ல நேரம், புதன்கிழமை கௌரி நல்ல நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 10:45 டு 11:45, 10:45 to 11:45, அப்போவும் நீங்கள் பூஜை செய்யலாம். இல்லைங்க இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பகல் மதியம் 1:45 to 2:45, 1:45 to 2:45 PM இந்த ஒரு மணி நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். சில பேருக்கு அந்த களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து பூஜை செய்யக்கூடிய வழக்கம் இருக்கும். இன்னும் சில பேர் வந்து அதெல்லாம் வாங்காமல் அவங்க வீட்டில் தலைமுறை தலைமுறையாக ஏதாவது ஒரு சிலை வச்சு அதை வச்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். உங்களுடைய வழக்கம் என்னவோ அதன்படி நீங்கள் வந்து அன்றைய தினம் பூஜையை கடைபிடிக்கலாம். இப்போது நீங்கள் முதல் நாள் வாங்கிட்டு வரீங்கன்னா சில பேர் அன்னைக்கே வாங்கிட்டு வந்து அன்னைக்கே போய் வெளியில் வச்சிடுவாங்க. புதன்கிழமை காலையில் வாங்கிட்டு வருவாங்க, புதன்கிழமை மாலை நேரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க தெருவில் ஏதாவது பிள்ளையார் பந்தல் போட்டு பெரிய பிள்ளையார்லாம் வச்சுருப்பாங்க, அங்கே போய் வச்சிடுவாங்க. ஆனாலும் நம்ம வருஷத்தில் ஒரு நாள் பிள்ளையாரை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறோம். அவரை குறைந்தது ஒரு 3 நாட்களாவது நம்ம வீட்டில் வைத்து அவரை வழிபடுவது அப்படிங்கிறது நல்லது. இப்போ 3வது நாள் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை வந்ததுன்னா நீங்கள் 5வது நாள் ஞாயிறன்று எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் குளம் ஏரிலாம் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே வந்து பிள்ளையாரை போடலாம். அப்படி போட முடியாதவங்க உங்கள் வீட்டிலே ஒரு ஏதாவது வாளி எடுத்து தண்ணீர் அதில் ஃபில் பண்ணி இந்த களிமண் பிள்ளையாரை அதில் போட்டு அது கரைஞ்சதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகள் தொட்டிகள் இருக்குதுல்ல அதுலேயே நம்ம விட்டுடலாம். இல்லை காலி மண் பகுதி இருந்ததுன்னா நீங்கள் அதில் வந்து அந்த களிமண் கரைசலை ஊற்றிடலாம். சரிங்களா? இது வந்து நீங்கள் 3 நாள் வச்சுருந்தாலும் சரி, 5 நாளும் வச்சுருந்தாலும் சரி, தினமும் ஏதாவது ஒரு வேளையாவது பிள்ளையாருக்கு புதிய பூ வைத்து தீபம் தூபம்லாம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு அவரை வந்து வழிபாடு செய்யணும். நானும் பிள்ளையாரை வீட்டில் வச்சுருக்கிறேன்னு சும்மா நாச்சுக்கும் நம்ம வீட்டில் அப்படியே வச்சுருக்கக்கூடாது. இல்லைங்க அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, நான் வந்து வேலைக்கு போகிறேன், இருக்கிற வேலையில் நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் புதன்கிழமை மாலை நேரத்திலே நீங்கள் போயிட்டு உங்கள் வீட்டு தெருவில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளையார் ஊர்வலம்லாம் வருவாங்கல்ல, அந்த இடத்துல பெரிய பிள்ளையார் இருக்கும், அங்கே போய் நீங்கள் தாராளமாக வச்சிடலாம். ஸோ இந்த வழியை நீங்கள் பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்றைய தினம் நீங்கள் பிள்ளையார் சதுர்த்தி பூஜையில் வைக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் எல்லாருக்குமே தெரியும். அருகம்புல் வைக்கணும் அவசியம், எருக்கம்பூ, அதே மாதிரி தும்பைப்பூ, எருக்க இலைகள் கிடைச்சா நல்லது. அதை மாதிரி அவருக்கு பிடித்த பழ வகைகள், நாவல் பழம், ஈச்சம்பழம்னு சொல்லுவாங்க அது, அதுக்கப்புறமேல் வந்து விளாம்பழம், கொய்யாப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, மோதகம், சுண்டல், சக்கரை பொங்கல், அவல், பொரிக்கடலை, இது எல்லாமே நம்ம செஞ்சு வச்சு அவருக்கு வழிபாடு செய்யலாம். உங்களால் முடிஞ்சது அவல் பொரி, அதுக்கப்புறம் வெல்லம் அதில் போட்டு நீங்கள் பிள்ளையாருக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். சாதாரணமாக நீங்கள் செய்யக்கூடிய சமையலையே அன்னைக்கு பிள்ளையாருக்கு நைவேத்தியமாக கூட நீங்கள் படைக்கலாம். சோளம், அதுக்கப்புறம் கரும்பு, இதெல்லாமும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சின்ன மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. அதை மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போய் வெளியில் போட போகிறீங்கனாலும் நீங்கள் தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துகிட்டு போய் போடணும். பிள்ளையார் நம்ம வீட்டில் இருக்கிறாருன்னா நம்ம வந்து சுத்தபத்தமாக இருக்கணும். ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தால் நம்ம எப்படி அவங்கள கவனிக்கிறோம், அதே போலவே தான் முழுமுதற் கடவுள் பிள்ளையார் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாலும் அவரை நம்ம உபசரிக்கணும், மரியாதை செய்யணும். நம்ம 3 நாள் வைத்திருந்தாலும் அல்லது 5 நாள் வைத்திருந்தாலும் அந்த நாட்களில் நம்ம அசைவம் சமைத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அதனால் இதெல்லாம் உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எத்தனை நாள் பிள்ளையாரை வீட்டில் வச்சுருக்க போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அவரை வந்து சரியான முறையில் நம்ம போயிட்டு குளத்துலேயோ இதுலேயோ போடணும். எப்படி நம்ம ஆசையாக அவரை வரவேற்கிறோமோ அதே போலவே தகுந்த மரியாதையோடு நம்ம அவரை போயிட்டு நம்ம குளத்தில் கரைக்கணும். சரிங்களா? ஏன்னா சில பேர் வந்து அதை அனாமத்தா, அதாவது ஏதாவது ஒரு இடத்துல போய் அதை பிள்ளையாரை வச்சிடுறாங்க. அப்படியெல்லாம் நம்ம செய்யவே கூடாது, அது நல்லதும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்காக நான் தந்துக்கிட்டே இருப்பேன். Thank you for வாட்சிங் this video. நன்றி.